வணக்கம். Varam Tharum Kala Bhairavar, நான் உங்கள் கபாலீஸ்வரன். இப்போ பார்த்தீங்கன்னா நிறைய மந்திரவாதிகள் எப்படி எப்படிலாம் பொதுமக்களை ஏமாத்துறாங்க. செய்வினை இருக்கா இல்லையா, செய்வினை இருந்தால் அதை எப்படி கண்டுபிடிக்கிறது, செய்வினை இருக்குன்னு சொல்லி மந்திரவாதிகள் இப்போ கேரளாவுக்கு முத கொண்டு பார்த்தீங்கன்னா நிறைய பேர் போயிட்டு 2 லட்சம் 3 லட்சம் கொடுத்துட்டு நான் இப்போ நான் உங்களுக்கு அந்த முறையை சொல்லி காமிக்க போகிறேன். இந்த மாதிரி பெருசாக செஞ்சு காமிச்சிட்டு உடம்புல செய்வினை இருக்குன்னு சொல்லி காசு வாங்கிட்டு ஏமாற்றிட்டு அவங்களுக்கு உடம்புல உள்ள அந்த பிரச்சனையை நீக்காமல் நிறைய பேர் ஏமாற்றிக்கிட்டு இருக்காங்க. இப்போ அவங்க என்ன மாதிரியெல்லாம் செஞ்சு பொதுமக்களை ஏமாத்துறாங்க அப்படிங்கிறத நான் உங்களுக்கு செஞ்சு காமிக்க போகிறேன். இப்போ லைவ் பார்த்தீங்கன்னா ஒரு ஆளுக்கு செய்வினை எப்படி எடுக்க போகிறாங்க அப்படிங்கிறத நான் உங்களுக்கு செஞ்சு காமிக்க போகிறேன். இப்போ செய்வினால் பாதிக்கப்பட்டவர் ஒரு ஆள் வர்றாருன்னு வச்சுக்கோங்க. உங்களை உட்கார வச்சு என்னென்ன சடங்குகள்லாம் செய்வாங்களோ அதெல்லாம் நான் உங்களுக்கு செஞ்சு காமிக்கிறேன். கடைசியாக தெரியும் அவங்க அதில் என்னென்னலாம் ட்ரிக்ஸ் பண்ணி அவங்க மக்களை ஏமாத்துறாங்க அப்படின்னு. அதுக்கு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் இந்த மாதிரி குங்குமம் வாங்கிக்கோங்க, நல்லா சிகப்பு குங்குமம் வாங்கிக்கோங்க, மஞ்சத்தூள் வாங்கிக்கோங்க, திருநீர் கொஞ்சம் வாங்கிக்கோங்க. இது வந்து பொடி, இது ஆண்மை குறைவுக்கு அந்த மாதிரி பயன்படுத்துவாங்க. இதை வந்து நீங்கள் நர்சரி நாட்டு மருந்து கடையிலலாம் பொடியாகவும் விற்கிறாங்க. இல்லை நீங்களே வாங்கி மிக்சியில் போட்டு பொடி பண்ணி நீங்கள் இந்த மாதிரி வச்சுக்கலாம். இதை என்ன பண்ணணும் பார்த்தீங்கன்னா எல்லாத்துலேயும் கொஞ்சம் கொஞ்சம் கலந்துருங்க. அதாவது நான் உங்கள் கண்ணு முன்னாடி செஞ்சு காமிக்கிறேன். மந்திரவாதிகள் என்ன பண்ணுவாங்கன்னா இதை முன்னாடியே திருநீரில் எல்லாம் கலந்து வச்சுக்குவாங்க. இதுக்கப்புறம் என்ன பண்ணுவாங்கன்னா அவங்களுக்கு தெரிஞ்ச மந்திரங்களை அது இது சொல்லி யாக வளர்க்குறேன் அது வளர்க்குறேன்னு முன்னாடி ஒரு அரை மணி நேரம் ஒரு மணி நேரம் உட்கார வச்சு பேசுவாங்க. பேசி நல்லா மந்திரங்கள்லாம் சொல்லிவிட்டு உடம்புல செய்வினை இருக்கிற மாதிரி நிவர்த்தி பண்ணுற மாதிரி சும்மா அப்படி கையை வச்சு அவங்க உடம்புல இப்படி இப்படி பண்ணிவிட்டு ஒரு சில பேர் என்ன பண்ணுவாங்கன்னா இந்த மாதிரி ஒரு பானையோ இல்லை சின்ன கப்போ அந்த மாதிரி எடுத்துக்குவாங்க. எடுத்துகிட்டு அதில் ஃபுல்லாக தண்ணி ஊற்றிடுவாங்க. இல்லை ஃபுல்லாக தண்ணி ஊற்றிக்கோங்க. சில மந்திரவாதிகள் பக்கெட்டு வாளி இந்த மாதிரி வச்சு அதில் ஃபுல்லாக தண்ணி ஊற்றிடுறாங்க. தண்ணி ஊற்றிட்டு செய்வினை எடுக்கிறோம்னு ஏதாவது ஒரு மந்திரத்தை சொல்லிவிட்டு இவங்களை இதை வந்து நீங்கள் கையில் வச்சுக்கோங்க. உங்கள் தலையிலேருந்து அப்படியே கீழே பாதை வரையும் கொண்டு வந்துட்டு இந்த தண்ணியில் போட்டுருங்க. உன் உடம்புல உள்ள செய்வினையை ஃபுல்லாக அந்த திருநீர் மூலியமாக நான் உள்ளே இறக்குறேன். சில பேர் திருநீர் குங்குமத்தையும் கலந்து திருநீரை மட்டுமே வச்சு செய்வாங்க. சில பேர் வந்து அந்த கலர் வரணும் அப்படிங்கிறதுக்காக மஞ்சத்தூள் அதே மாதிரி பண்ணுங்கள். தலையிலேருந்து கால் வரையும் கொண்டாங்க, கொண்டு வந்து தண்ணியில் போட்டுருங்க. இது குங்குமத்தை தலையை சுற்றி ஒரு 5 தடவை சுற்றிடுங்க. தண்ணியில் போட்டுருங்க. இந்த மாதிரி போட்டு உன் உடம்புல உள்ள செய்வினையெல்லாம் இப்போ நான் எடுத்து தண்ணிக்குள்ளே போட்டேன் அப்படின்னு சொல்லி என்ன பண்ணுவாங்கன்னா ஒரு குச்சியை வச்சு இப்படி கிண்டுவாங்க. நல்லா பாருங்கள், பொதுமக்கள் யாரும் இந்த மாதிரி விஷயங்களை யாரும் செஞ்சு காமிச்சா அதை நம்பி போய் லட்ச லட்சமாக காசு கொடுத்து ஏமாறாதீங்க. உங்களுக்கு ஒரு விழிப்புணர்வு ஏற்படணும் அப்படிங்கிறதுக்காக தான் நான் அதை செஞ்சு காமிக்கிறேன். எல்லா மந்திரவாதிகளும் இந்த ட்ரிக்ஸை யூஸ் பண்ணி தான் லட்ச லட்சமாக சம்பாரிச்சிக்கிட்டு இருக்காங்க. எந்த மந்திரவாதியாவது உங்களுக்கு இந்த மாதிரி பண்ணி காமிச்சு உடம்புல மாட்டு கொழுப்பை வச்சு செய்வனை செஞ்சுருக்காங்க, பன்னி கொழுப்பை வச்சு செய்வனை செஞ்சுருக்காங்க, உன் குடும்பத்தையே அழிக்கிறதுக்காக உன் பக்கத்து வீட்டுக்காரன் ஈத்த வீட்டுக்காரன் கடன் வாங்கினவன் கடன் கொடுத்தவன் உங்களுக்கு பிடிக்காத எதிரிகள் எல்லாருமே உங்களுக்கு செஞ்சு வச்சுருக்கான்னு சொல்லி இந்த மாதிரி எடுத்து காமிப்பாங்க. பாருங்கள், மாட்டு கொழுப்பு மாதிரி வந்துருச்சா? நல்லா பாருங்கள். இதுதான் உங்களுக்கு செய்வினை இருக்குது அப்படின்னு சொல்லி ஏமாற்றி லட்சக்கணக்கில் காசு வாங்கியிருக்காங்க.
மாட்டு கொழுப்பு பன்னி கொழுப்புங்கிறது இதை நல்லா பாருங்கள், அப்படியே கொழுப்பு மாதிரி தெரியுதா? மாட்டு கொழுப்பு மாதிரியே வரும். அது சிகப்பு கலரில் கொஞ்சம் நம்ம குங்குமம் கலந்ததுனால சிகப்பு கலர் மஞ்சள் கலரில் வரவும் அது கொழுப்பு மாதிரியே இருக்கும். திருநீர் மட்டும் சில பேருக்கு வெறும் திருநீரை மட்டுமே கலந்து இந்த மாதிரி பொதுமக்களை ஏமாற்றுவாங்க. உடம்புல செய்வினை இருக்குது. இப்போ ஒரு உடம்புல மாட்டு கொழுப்பை வச்சு செஞ்ச அந்த கொழுப்புனால் செய்யப்பட்ட செய்வினையை ஃபுல்லாக நம்ம எடுத்துட்டோம் அப்படின்னு சொல்லி எனக்கு 2 லட்சம் 3 லட்சம் கட்டு, உன்னை நான் சரி பண்ணிட்டேன் அப்படின்னு சொல்லி இந்த மாதிரி காமிச்சு நிறையா மந்திரவாதிகள் இன்றைக்கும் இப்போ போன வாரம் கூட நம்ம தேடி ஒரு படித்த அவர் வந்து பார்த்திங்கன்னா PhD படித்த ஒரு ஆசிரியர் இந்த மாதிரி கேரளாவுக்கு போய் 3 லட்சம் கட்டி செய்வினை எடுக்கிறேன்னு சொல்லி இந்த மாதிரி அவங்க செஞ்சு காமிச்சிருக்காங்க. இந்த மாதிரி யாரும் எந்த மந்திரவாதி செஞ்சாலும் அதை நம்பாதீங்க. இது முழுக்க முழுக்க ஏமாத்துகிற வேலை மட்டும்தான். உண்மையான செய்வினை அப்படிங்கிறது அது வேறு. அதெல்லாம் செஞ்சோம்னாலே ஒரே வாரத்துலேருந்து உங்களுக்கு உடலில் வந்து நிறையா சில பேருக்கு கை கால் வீங்கிக்கணும், கை கால் விளங்காமல் போகும், கண் ஒரு சைடு பாதிக்கப்படும், இந்த மாதிரி நிறைய பிரச்சனைகள் வரும். அதெல்லாம் இருந்துச்சுன்னா மட்டும்தான் உங்களுக்கு செய்வினை இருக்குதுன்னு அர்த்தம். அது இல்லை அப்படின்னா உங்களுக்கு எந்த பாதிப்புமே கிடையாது. அதுக்கு மேலே உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்துச்சுன்னா நீங்கள் எனக்கு ஃபோன் பண்ணி எப்போ வேணாலும் உங்கள் சந்தேகங்களை தீர்த்துக்கலாம். என்னால் முடிஞ்ச உதவியை நான் கால பைரவர் நம்ம வரம் தரும் கால பைரவருடைய அருள்னால உங்களுக்கு நான் செஞ்சு தருவேன். அதனால் எப்போ வேணாலும் பொதுமக்கள் யாரும் என்னை தொடர்பு கொண்டு உங்கள் பிரச்சனையை தீர்த்துக்கலாம். நன்றி, வணக்கம்.